சென்னை மூர் மார்க்கெட்டில் ரூபாய் இருபதுக்கு வாங்கிய பழைய புத்தகம் தான் லில்லியன் வாட்சன் எழுதிய லைட் ஃப்ரம் எனி லேம்ப்ஸ். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாக என்னுடைய நண்பனாக இருந்தது அந்த புத்தகம்.
காட்டின் நடுவே மெல்ல இருள் சூழ்ந்தது ஒரு சிறிய குடிசை. உள்ளே ஒரு வயதான தாத்தா கதவை பூட்டி உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கு ஒரு பயம். இரவு வந்தாலே நான் நடுங்குகிறேன். அந்த நேரம் ஒரு பன்னிரண்டு வயது சிறுவன் குடிசைக்குள் ஓடி வருகிறான். அவர் கையில் ஒரு மெழுகுவர்த்தி. தாத்தா, வெளியே ஒருத்தர் இருக்கிறாங்க. நான் பயந்துட்டேன் தாத்தா. அதிர்ச்சி. நீ பயந்து விட்டையா? சிறுவன் சொல்கிறார், தைரியம் என்றால் பயமே இல்லாமல் இருப்பது இல்லை தாத்தா. பயமாக இருந்தாலும் அதை சந்திக்கிற சக்தி. தாத்தா சிரிக்கிறார். சின்ன பையன் தைரியம் பற்றி லெக்சர் கொடுக்கிறான். ஆனால் அவரது மனதுக்குள் ஒரு சிறிய ஒளி. குடிசை வெளியே புயல் ஜொலிக்குது. மரம் பிரான்ச் உடைஞ்சிற சத்தம், காடு முழுக்க குரைக்கும் ஓசை. தாத்தா நடுங்குகிறார். கால்கள் அசையவில்லை. சிறுவன் கேட்கிறார், தாத்தா, நீங்கள் இவ்வளவு பயப்படுவது ஏன்? அவர் மெதுவாக சொல்கிறார், நான் வாழ்க்கையில் நிறைய நஷ்டம் சந்தித்திருக்கிறேன். ஒரு நாள் இரவில் என் குடும்பம் ஒன்றுமே இல்லாத நிலைக்கு வந்த பின் இரவு வந்தால் நான் தைரியத்தை இழந்து விட்டேன். சிறுவன் அந்த மெழுகுவர்த்தியை தாத்தாவின் கையில் வைத்துக் கொண்டு சொல்கிறார், பயம் ஒரு இருட்டு மாதிரி தாத்தா. அதை நீங்க தள்ளுகிற ஒளி உங்கள் கையிலேயே இருக்கு. இந்த மெழுகுவர்த்தி ஒளி கொடுப்பது இல்லை, உங்கள் உள்ள ஒளியை நினைவூட்டுகிறது. தாத்தா அந்த ஃப்ளேமை பார்த்துட்டு உள்ளே ஏதோ உடைகிறது. சிறுவன் சொல்கிறார், தாத்தா, கதவை திறக்கலாம். வெளியே நாம் இருவரும் இருக்கிறோம், நீங்கள் மட்டும் இல்லை. தாத்தா பயமாக இருந்தாலும் முதல் தடவையாக அவர் எழுந்து கதவுக்கு போகிறார். அவரது கால்கள் நடுங்குகிறது. ஆனால் அவர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் கதவை திறக்கிறார். காடு இருட்டாக இருந்தாலும் அவரது உள்ளத்தில் ஒரு புதிய ஒளி. தாத்தா நெஞ்சில் கையை வைத்துக்கொண்டு சொல்கிறார், நான் இதுவரை நினைத்தது பயமில்லாத தைரியசாலிகள். ஆனால் பயந்து கொண்டிருந்தாலும் ஒரு அடியாவது முன்னே போறவங்க தான் உண்மையான தைரியசாலிகள். சிறுவன் சிரிக்கிறார். தாத்தா, நீங்கள் தைரியசாலிதான். ஒரு கதவை மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையையே திறந்துவிட்டது. தாத்தா மெழுகுவர்த்தியை உயர்த்தி பிடிக்கிறார். அதன் ஒளி அவருடைய முகத்தில் நம்பிக்கையை வரைகிறது. ஃபைனல் லைன்: தைரியம் என்றால் பயமே இல்லாமல் இருப்பதில்லை. பயத்தில் இருந்தாலும் ஒரு அடியை முன்னே எடுத்து வை.